வந்துடலாம். ஆனா எந்த ஸ்டார்லயும் இருந்து காசை வச்சுட்டு சாப்பிட்றவன் எவனாவது பிச்சைக்காரனோட நடுத்தெருவில் உட்காந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுவானா? ஆசைப்படுவானா? ஆனா அவனுக்கு தெரியல, ஒரு நாள் நம்மளும் இதே இடத்துக்கு தான் வரப்போறோன்னு. அவனுக்கு அது தெரியாது. கரெக்டுங்களா? எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஆமாங்க. ஏங்க இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த காசாவில நடந்தது, இப்ப ம், காசால நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, பாலஸ்தீன்ல நடந்துட்டு இருக்குல்ல, எத்தனை பேர் சோத்துக்கு வழி இல்லாம உட்காந்துட்டு இருக்குதான். பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் நடுத்தெருவுக்கு வந்துட்டானுங்க. இந்த கேரளாவுல இப்ப இந்த தண்ணி வந்துச்சு, அது எந்த இடம்? வயநாடு. சரிங்களா? எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் இருந்தாங்க தெரியுமா? அத்தனை பேர் நடுத்தெருக்கு வந்துட்டாங்க. ஒரே மழை தான், ஒரே ஆறு, ஒரே வெள்ளம் தான், வெள்ளப்பெருக்கு வந்துச்சு, எல்லாம் போ போட்டு மூடிட்டு போயிருச்சு. கடைசியில சாப்பாட்டுக்கு ஹெலிகாப்டர்ல பாத்து ஹெலிகாப்டரை பார்த்துக்கிட்டு இருந்தோம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு. நான் கோடீஸ்வரன், நான் பார்க்க மாட்டேன், எனக்கு.